விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை, ஏற்கனவே இந்த விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு தேள் கொடுக்கு மாதிரி கொட்டிகிட்டே இருப்பீங்க.
என
இதில் பத்தாவதுக்கு இப்போ நீங்கள் இரண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு, சனி பார்க்குறாரு. எடுத்தெறிஞ்சு பேசுறது, அவங்கள குதர்க்கமாக கிண்டல் பண்ணி பேசுறது, அவமானப்படுத்தி பேசுறதெல்லாம் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக.
கவனமாக இருக்கணும்.
மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவாளுக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 18ஆம் தேதி மதியத்திலேருந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதி சாயந்தரம் 7 மணி வரைக்கும், 6:45 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் அந்த சந்திராஷ்டம நாட்களில் குரு சந்திரன் சேர்க்கை ஏற்படும். 20ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் பயிற்சி ஆவார். அந்த இடத்துல சுக்கிரனும் இருக்கும்போதே சந்திரன் அங்கே இருப்பார். குரு, சந்திரன், சுக்கிரன் இந்த மூன்று கிரக சேர்க்கை அஷ்டமஸ்தானத்தில் ஏற்படும். 20ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் பயிற்சி ஆகிற அதே நாள் அன்னைக்கு சுக்கிரனும் பயிற்சி ஆகிற மாதத்திற்கு உண்டான பரிகாரம், விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னா ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா.
இந்த
ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்குது, கிரக நிலவரத்தை பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிக்காக உண்டான பலனை பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கடக ராசியில் சூரியன் புதன் சேர்க்கை, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. சந்திரன் தன்னுடைய பயணத்தை துலாம் ராசியிலிருந்து துவக்கிறார். துலாம் ராசியிலிருந்து பயணத்தை துவக்கி 30 நாளும் 31 நாளும் டிராவல் பண்ணுறார். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு இரவு 1:51 சூரியன் வந்து கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மாத பிறப்பு, ஆவணி மாத பிறப்பு. அதே சமயம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த கடகராசியில புதன் ஏற்கனவே இருக்காரு. அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுறது. ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்னைக்கு 30/8/2025 அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி 18 ஆகஸ்ட் 3ஆம் தேதி வருது. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு வருது. ஆடி கிருத்திகை வந்ததுக்கப்புறம் ஆடி அமாவாசை ஆகஸ்ட் 22ஆம் தேதி, அது ஆவணி கிருத்திகை, அது ஆவணி கிருத்திகை. ஸோ இந்த மாதத்தில் இந்த நாட்கள் எதுக்கு அப்படின்னா, இந்த பரிகாரம் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு, ஆடி கிருத்திகை அன்னைக்கெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தினா உங்களுக்கு பவர் ஜாஸ்தி கிடைக்கும். அதாவது ஆண்டவனின் அருள் உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோகுலாஷ்டமி ஆகஸ்ட் 15ஆம் தேதி வருது. ஸோ கிருஷ்ணனுக்கு உண்டான பண்டிகை. அதே சமயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு இனி பார்க்க போகிறோம். வாங்க ஆராய்வோம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரும்? சுய கௌரவத்தின் காரணமாக எடுத்த காரியத்தில் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருப்பீங்க. ஆனால் பிடிவாத குணம் ஜாஸ்தியாகும். பேசுகிற வார்த்தையெல்லாம் அடித்து பேசுவீங்க, யாரை தூக்கி எறிஞ்சு பேசுவீங்க. பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு தேள் கொடுக்கு மாதிரி கொட்டிகிட்டே இருப்பீங்க. இதில் பத்தாவதுக்கு இப்போ நீங்கள் இரண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு, சனி பார்க்குறாரு. எடுத்தெறிஞ்சு பேசுறது, அவங்கள குதர்க்கமாக கிண்டல் பண்ணி பேசுறது, அவமானப்படுத்தி பேசுறதெல்லாம் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் பேச்சு சாதுரியமாக இருந்ததுன்னா மரியாதை உயர்வு ஏற்படும். பேச்சு சாதுரியமாக இல்லை, அவமரியாதையாக இருந்ததுன்னா உங்கள் மரியாதையும் அங்கே பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அரசாங்க ரீதியாக வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. தொழில் வெற்றி ஏற்படும். அதே சமயம் அரசாங்க ரீதியான வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு பதட்டத்தை வச்சு அதுக்கப்புறமா வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய குழந்தைகளுடைய பிடிவாத குணம் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் அது பாதிப்பை தராது. அவங்கள எப்படியும் பேசி சமாளிச்சிடலாம். ஏன்னா நீங்கள் பிடிவாதம் பிடிச்சு அவங்கள பேச வைக்கணும், அவங்கக்கிட்ட பேசி அடக்கி ஆளணும். அதே சமயம் பண வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். நீண்ட நாட்களாக, ரொம்ப வருஷமாக, 10 வருஷமாக, 15 வருஷமாக, 22 வருஷமாக என்கிட்ட நான் போட்ட பணம் ஒரு சீட்டில் போட்டேன் சார், பணம் வரவே இல்லை சார். அவங்க எனக்கு வந்து அப்போவே வந்து 50,000 ரூபா கொடுக்கணும், இப்போ வந்து 10 லட்ச ரூபா தரணும் அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய நேரம் இது. வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவாளுக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 18ஆம் தேதி மதியத்திலேருந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதி சாயந்தரம் 7 மணி வரைக்கும், 6:45 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் அந்த சந்திராஷ்டம நாட்களில் குரு சந்திரன் சேர்க்கை ஏற்படும். 20ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் பயிற்சி ஆவார். அந்த இடத்துல சுக்கிரனும் இருக்கும்போதே சந்திரன் அங்கே இருப்பார். குரு, சந்திரன், சுக்கிரன் இந்த 3 கிரக சேர்க்கை அஷ்டமஸ்தானத்தில் ஏற்படும். 20ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் பயிற்சி ஆகிற அதே நாள் அன்னைக்கு சுக்கிரனும் பயிற்சி ஆகிறாரு.
இது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சந்திராஷ்டமம் முடிவடையும் போது ஒரு நல்லது நடக்கும். ஆனால் அது மனக்குழப்பத்தையும் அலைச்சலையும் ஏற்படுத்தினா தேய்பிறை சந்திரனாக இருப்பார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு, குறிப்பாக குடும்ப தலைவிகளுக்கு, குடும்பஸ்தானத்துக்கு 3 கிரக சேர்க்கை, குடும்பஸ்தானாதிபதியான குரு பார்க்கறதுனால குடும்ப சூழ்நிலை சாதகமாக இருக்கும். குடும்பம் சுபிக்ஷமடையும், வருமான அதிகரிப்பு ஏற்படும். நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய குடும்ப தலைவியாக இருந்தால் இன்னும் விசேஷம். அதே சமயம் எதிரிகள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. யாராக இருந்தாலும் சரி, எனக்கு இவனை சந்தேகமாக இருக்குன்னா அவனை தள்ளி வைக்கிறது, வீட்டுக்குள்ளே விடாதீங்க. வீட்டுக்குள்ளே விட்டால் அவங்க பேரை கெடுத்துருவான். வீட்டுக்குள்ளே ஆமை பூந்தா மாதிரி பொறாமை இல்லை, இது பொறாமை. இது இப்போ நார்மலாக ஆமை வந்தாலே கெடுதல். இது வந்து பொறாமையோடு சேர்ந்து வர ஆமை. அதனால் இந்த மாதிரி ஆட்கள்லாம் தள்ளி வச்சிருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் உங்களுடைய படிப்பின் காரணமாக, உங்களுடைய படிப்பு திறமையின் காரணமாக, கடுமையான வேலையின் காரணமாக குடும்ப கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேணாம். உங்கள் குழந்தைகளும் சரி, நீங்களும் சரி, இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளும் சரி, மரியாதை உயர்வை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. வியாபாரிகள், இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகளுக்கு அரசாங்க ரீதியாக சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்கள், அரசு வகையில் சம்பந்தப்பட்டவங்க, நீங்கள் அரசியலில் உள்ள நுழையணும்னு நினைக்கிறவங்க, குதிக்கணும்னு நினைக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் கடுமையான போட்டி ஏற்படும். உங்களுக்கு எதிராக நிறைய பேர் நிற்கிறாங்க. மறைமுக எதிரிகள் நிறைய பேர், நேருக்கு நேர் எதிரிகள் நிறையா பேர். கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்கிட்ட வாங்குவீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காதவன்ட்டு போய் வாங்குவீங்க. கூட இருக்கிறவனை நம்பாதீங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் யார் கூட இருந்தாலும் நம்பவே நம்பாதீங்க. இவன் பணம் கொடுக்குறானே நம்பாதீங்க. இவன் பணம் கொடுத்தா அவன் கடமை கொடுத்துட்டு போட்டோம், திருப்பி அடைச்சிட்டா அவங்க வேலை முடிஞ்சுது. ஆனால் அவனை நம்பி அவன்கிட்ட பொறுப்பு கொடுத்துடாதீங்க. நீங்கள் ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் ஏதாவது எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ it is not the right time. நீங்கள் ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகி சந்தோஷ செய்திகள் வரும். தந்தையின் வளர்ச்சி உங்களுக்கு அமோக பலன்களை ஏற்படுத்தும். தந்தை மூலமாக பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தோர், உங்கள் கூட பிறந்தவங்க, அக்கா, தம்பி, அண்ணன், தங்க, இவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக செயல்படுவீர்கள். அவர்களின் வாழ்க்கையில் சில மாற்றங்களை செய்து கொடுத்து சந்தோஷ அனுபவங்களை ஏற்படுத்துவீர்கள். உங்களுக்கு அது மரியாதை உயர்வை ஏற்படுத்தும். இந்த விருச்சிக ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள், உங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது உங்களுடைய இன்கிரிமெண்ட்டுக்கோ நீங்களே வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். பணம் ஜாஸ்தியாகும், வருமானம் ஜாஸ்தியாகும். அதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுமான்னு கேட்டால் சில மரியாதை உயர்வை நீங்கள் அடித்து கேட்டு பெற வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க. எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் யாருக்கிட்டையாவது ரொம்ப க்ளோஸாக பழகுறேன். இப்போது நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ் வந்து மாறிட்டே இருக்குது. அது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சில ரிலேஷன்ஷிப் ஆசைப்படுறாங்க. நம்பி யாருக்கிட்டையும் மனசு விட்டு பேசிடாதீங்க. உங்களுடைய ரகசியம் தெரிஞ்சதுன்னா உங்களை பற்றி தப்பாக பேசுகிறதுக்கோ உங்களை கீழே தள்ளுறதுக்கோ தயாராக இருப்பாங்க. யாரு கூடயும் வெளியூருக்கு ட்ராவல் பண்ணுறதை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக நீங்கள் யாரை நம்பியும் உங்களுடைய பயணத்தை ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடு போனால் பரவாயில்ல, தனியாக போனீங்கன்னா ஜாகிரதையாக இருந்துக்கோங்க. நைட் ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும், வருமானத்திற்கு குறைவில்லாத சூழ்நிலை இருந்தாலும் கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கடன் அடைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ்டு. விருச்சிக ராசிக்கு பிரச்சனையே கிடையாது. ஆக்சுவலாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னா விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு மன நிம்மதி, ஆரோக்கிய நிம்மதி, தடைகள் விலகும். விநாயகரை தினமும் காலையில் அருகம்பில்லை பொறிச்சு வாஷ் பண்ணிட்டு அருகம்பில்லை வச்சு சாத்திட்டு நீங்கள் வேலையை பாருங்கள். விநாயகருக்கு ஒரு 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 கைப்பிடி அரிசி குருணை அரிசி உடைச்சு அதை நிவேத்தியம் அப்படியே பச்சையாக நிவேதம் பண்ணுங்க. அதை கொண்டு போயிட்டு உடைச்ச குருணையை கொண்டு போயிட்டு அப்படியே எறும்புகளுக்கு போட்டுட்டு போங்க. விநாயகர் அருள் மட்டுமல்லாமல் அஸ்வமேத யாகம் செய்த புண்ணியமும் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய ராசிக்கு பலாபலன்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. மாதாந்திர ராசி பலன் ஆகஸ்ட் மாதம் தெரிஞ்சுட்டேழு. ஆனால் சில பேர்த்துக்கு என்ன தோணுன்னா, சரி இதெல்லாம் ஓகே, எங்கள் ஜாதகத்துக்கு ஏன்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வர்றது எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும் அப்படின்ட்டு. இந்த பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னா ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி நல்ல இடத்துல இருந்தாருன்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிக்கு பார்க்கக்கூடாது. அப்படி ஏதாவது நல்ல இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா இந்த சாதகமான பலன்கள்லாம் பாதகமாக மாறுங்கிறதுனால தான் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கோங்கோ அப்படின்னு சொல்கிறோம். இல்லை சார், எங்களுக்கு உங்ககிட்டயே நாங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவளாக இருந்தால் நீங்கள் கீழே நம்மளுடைய தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்னையில் என்னை வந்து சந்திக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாகவே பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.